என்னங்க என்னங்க எங்கே போய் தெரியுது சரியும் போயிடுச்சு. இதான் எங்கே காணோன்னு தேடிக்கந்தேன்.
என்ன என்ன? ம் ம்
ஆமாம், ஐநூறுரூபாவில் இரநூறுபா மட்டும் எடுத்துக்கோங்க, முந்நூறுரூபா வெயின்னு.
ம்
இரநூறுபா தான் எனக்கு வச்சுக்கிறேன், முந்நூறுரூபா எங்கே?
எக்ஸ்ட்ரா நூறுரூவா ஆயிடுச்சு, நான் என்ன பண்ண முடியும்? ஆ, இன்னைக்கு குடியரசு தினம், நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் குவார்ட்ரு கொடுப்பேங்கிறான், நான் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு நேற்று ஐம்பது ரூபா தானே எக்ஸ்ட்ரா கேட்டேன்.
நேத்திக்கு வள்ளலார் தினம், அதனால் ஐம்பது ரூபா தான் வாங்கினான். இன்றைக்கி குடியரசு தினன்றதுனால நூறுரூவா எக்ஸ்ட்ரா கேட்குறான்.
ஐயா முதலமைச்சர் ஐயா, இந்த நாள் அந்த நாள் கடையை மூடவே மூடாதீங்க. குடிகாரங்க டெய்லி குடிச்சுன்னு தான் இருப்பாங்க. அதானே எக்ஸ்ட்ரா எங்ககிட்ட தான் வாங்குறாங்க காசை.
அதைத்தான் நானும் சொல்கிறேன், நீ முதலமைச்சருக்கு மனுவாக எழுதி கொடு.
என்னன்னு?
ஐயா, இந்த வள்ளலார் தினம், திருவள்ளுவர் தினம், குடியரசு தினம்ன்ட்டு டாஸ்மாக்கை மூடாதீங்க, நீங்கள் திறந்தே வைங்க, எங்கள் வீட்டுக்காரன் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து இருக்கிறத பிடுங்கிட்டு போயிடுறான் அப்படின்னு சொல்லு. அப்போ தான் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாருல, அது ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட கொடுப்பாரு.
ம் ம் நாய் வேலை வெட்டி நாய்க்கு சூப் போடுற கதையா? அவர் கொடுக்குற ஆயிரம் ரூபாயில் நீங்கள் ஐநூறு நானூறு டெய்லி வாங்கிக்கிறீங்க. இதுக்கு கடையை மூடிடலாம். எங்களுக்கு உரிமை தேவை கூட தேவையில்லை ஐயா, கடையை மூடுங்க.
ஏய், என்ன அங்கே இங்கே சுற்றி கடையை போட சொல்கிற?
ஏ மூஞ்சி பாரு.
மூஞ்ச பற்றியா இதுக்கே? ஐயா, அவ பேச்செல்லாம் கேட்காதீங்க, மூடாதீங்க, அப்போ தான் எங்கள் ஓட்டு உங்களுக்கு.